செஞ்சிட்டால் கணவர் கட்டு விலகி ஆத்மரிஷி கொள்கிறார்.
ஓ ஓ ஓ
தாய் மாண்டு இருந்தா தாய் ஆத்மரிஷி, தோப்பனார் இருந்தா தோப்பனாரு, மாமன் இருந்தா மாமன். அந்த ரிஷிகளோட குலதெய்வம் சப்தத்தாரம் சஞ்சரிக்கிறது. பெண்ணு வாழ்வா, இன்னொரு பெண்ணு வாழ்வா, இவளுக்கு நல்ல அனுகிரகமாக திதி கிடைக்கும், வாழ்வுல சுகம் பெறுவா, நினைத்தது கை உறவுகளால் கூட வாழ போற இடத்துல விட்டது தேடி வரும், பணம் கொடுப்பாங்க.
ம். எப்ப போலாம்?
கட்டு கட்டு அவருன்னு வயசுவங்களை போகணும்.
அப்ப வை எப்ப போலாம் வைத்தீஸ்வரன்?
நீ உன் விருப்பம். திங்கக்கிழமை இரவு போய் அங்க தங்கணும், செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆடையை விட்டணும், நிர்மாணமா ஆடையை விட்டு வேற ஆடை மாத்தணும் லக்ஷ்மி.
ஓ
அப்பதான் கணவன் கட்டு அவுக்கப்படும், பிரம்ம திதி ஆக அவுக்கப்படும்.
ஓ ஓ
இல்ல வெள்ளிக்கிழமை இரவு தங்கி சனிக்கிழமை அதிகாலை விட்டுட்டு வரணும்.
ம், சரி.
நீ பயப்படுறதுக்கு ஒண்ணே இல்ல, வாழ்வாடி மகள், எந்த ஆபத்து எந்த இடையூறும் கிடையாது, நல்லா இருப்ப. இந்தா இதை ஆ
இடம் கிடைக்குங்களா? தலை சொல்ற இடம்
எட- அதுதான் சொல்லிட்டாரு என்ன கிடைக்குன்ட்டு.
ஆ கிடைக்கும். இப்ப சதி கட்டு அவுந்து விட்டால் கிடைக்கும்.
கிடைக்கலையா?
எரும தலைமையில் துர்க்கை இருக்கும், அந்த துர்க்கைக்கு ராகு காலத்தை விளக்கேற்று, ராகு காலம் முடிவதற்குள் வெளியே வா, நான் உனக்கு பிரதாத்தனம் செய்து தருகிறேன்.
ஓ சரி, ஒரே குழந்தைங்க டெலிவரி ஆகிடுது, நல்லா இருக்கு.
வெற்றி போலாம்.
சரி அம்மா புனிதா, அந்த சுமித்ராவுக்கு மாசம் மாசம் பத்தொன்பதாம் தேதி குழந்தை பிறந்திருக்கு.
அமோகம்
அது துர்க்கைக்கு விளக்கேத்த
அது ஆறே முக்காலுக்கு பிறந்திருக்கு.
அமோகம், ஒரு குறையும் இல்லை.
நல்லா இருக்குல்ல? ஒரு பிரச்சனை இல்லை.
உம் அமோகம்.
சரிம்மா, அதுதான் கேட்க சொன்னாங்க, மறந்துட்டேன்.
உன்னால் உன் பிரணத்தால் உன் பிடியால் இதெல்லாம் நடந்துரும் அடிமகள்.
சந்தோஷம்ண்ணா. சரி.
பிரதாஸ்தன ரிஷி போராடி கண் கொட்டவள் பணங்காசு பிரதிஷ்ண ரிஷி மகள் புனிதா என்
அது இல்ல
ஆமாம்,
அங்க கோது பிரதாத்தனம் கொள்கிறேன். அவன் தவம்
சரிம்மா, சந்தோஷம்.
ஆமா.
பிரதான ரிஷி.
குழந்தை நல்லா இருந்தா அதே சந்தோஷம்.
அவன் கிடையவோ கிடையாது. அவன் கடைசி வரைக்கும் மலடி என்பதுதான் விதி. அதை மாற்றி பிரணம் கொடுத்தோ பக்குவ பிரதாஸ்தான் பிரதோகம் செய்துட்டான். எங்க அங்க பிரயோதம் ஆனந்தப்படுகிறது. இந்த நல்ல நேரத்தில் ஒரு தவறு இல்லை, ஒரு தோஷம் இல்லை, ஒரு கெட்டது இல்லை. அப்படி ஜாதகத்தில் எழுதினா கூட அதை பத்தி அச்சுறுத்த தேவையில்லை, பயப்பட ஒண்ணு போலாம்.
சரிம்மா.
உன் மைத்தனுக்கு வட மேற்கு மேற்கு
ஆமாம்மா. ஆ சரிங்க.
பேரு
அதுதான் இது ஃபங்க்ஷன் இந்த இந்த ஆ சரி, ஓகே.
எந்த இல்லை.
அதுதான் மறந்துட்டேன்.
அம்மா, எந்த ஊருமா நீங்கள்?
அப்போ நில்லு, நான் கூட அவனுக்கு தெரியலம்மா. இல்லைம்மா, நல்லா இருக்கு குழந்தை.
ஹஸ்ததானம், சித்திரதானம், விஷமதானம், பிரதாஸ்தனம், கிரகண ரெண்டு, கிரகணம் மூணு, திதி மூணு, பிரதான அஸ்தக ரிஷபதான ரிஷி நட்சத்திர கிரகத்துக்கு நான்கு, கிரகணம் ஒண்ணு, ரிஷி ஏழு, ரிஷி மூணு, பிரம்மதானம். கணவனுங்க
வர சொன்னீங்களேன்னு சொல்லு.
பேசுறதா பிள்ளை. பஞ்சம ரிஷி பஞ்சம ரிஷிப்பிரதாய மகாபஞ்சம மகா வீரராகவ உபரித்தி அப்சவேலி
ஆ வாங்க.
பரனே பிள்ளை. கிரகத்தால் இது விதியாக இருக்கும், கெட்டது சுவாதம் செய்கிறது. பரிகாரம் சொல்ல பரிகாரம் செய்ய இவ்வளவு காலம் விதி வந்துக்கிற கவர்மெண்ட் தவறு பிள்ளை. பரிகாரம் என்ன என்று தெரியாம விளையாடுகிறான். உங்க பிள்ளைங்க சுபதான சுபதா பரிகாரத்தை முடிச்சிடும். தடக ரிஷுப எட்டு என்ன கேட்கிறான்? லக்னதான லக்ன பிரதாஸ்த மகா ஜென்மன மகாதிதி ஜென்மக ஜென்ம விசத்திர விஜடாய
என் வண்டி கார் மாற்றி சாவி போட்டு தெரியலையே. இல்லை, என் வண்டி இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சால் தான் அந்த வண்டின்னு தெரியும் உங்களுக்கு. அவருக்கு ஃபோன் பண்ணுங்களேன்,
விஜரூபண விஜருதாய.
யாருக்கா?
என் தம்பிக்கு ஃபோன் பண்ணுங்களேன். அங்கே இருக்காரா அவரு?
எந்த தம்பி? யாரு பையனுக்கு பாப்பா
உங்கள் பையன் அங்கே இருக்காரா? பாப்பா அங்கே போ. ஃபோன் வேறு வச்சுருக்கீங்களா?
இதுதான் சீமா. இதோ வரேன் கோயில்
நேர திதி பிரதோதம் கொள்ளுகிறது. பரிகாரத்தை முடிச்சு
வண்டி இருக்கும், வண்டி எங்கேயும் போகாதுமா.
சரி முடிச்சுக்கலாம்.
நீங்கள் ஓட்டு வந்தீங்களா வண்டி?
ம்.
பிறகு அருள்வா கேட்டுக்கலாம்.
வண்டி வண்டி எங்கே விட்டீங்க? கீழே இறக்கி விட்டீங்களா?
இப்ப வேண்டாம் அருள்வாக்கு, இன்னொரு நாள் கேட்டு
மேலே வண்டி காருக்கு ரோட்லயே காருக்கு முன்னாடி ஒரு பைக் இருக்கும், அது
பேர் சொல்லு.
நிக்குது
நிற்கிதா?
பிரதிஷா அஸ்வினி ரோகிணி
நிக்குது.
அது என் வண்டி தான். மாற்றி போயிடறாங்க, எடுத்து வருவாங்க வீட்டுக்கு.
சித்திர எட்டு சுவாதி என்ன கேக்குறீங்க?
அப்படியா?
மாற்றி போயிடறாங்க சாவி போட்டு.
ஆட்டோ
சாவி லூஸாக இருக்குமா உங்களுக்கு?
இதோ வரேன்டா.
அஷ்டநாழிகை திதி நாழிகை தனநாழிகை பிரதானத பிரதித்யாய பிரம்ம பஞ்சக ரிஷத ரிஷி சுவாதக தனஸ்த தனதத்யாய தன பஞ்சம ரிஷி பஞ்சம ரிஷி சுவாதி.
நேரு இங்கே தான் இருந்தோம். அதான் வந்து வண்டி சாவி மாற்றி எடுத்து போயிருப்பாங்க. அங்கே தான் இருக்கு, நீ கவலைப்படாதீங்க. தெரியும் தெரியும். என் பைக் நான் தான் தான் வருவேன். என் பைக்கை மாற்றி எடுத்துன்னு போயிருப்பாங்க.
கிரகத்துக்கு நான்கு கிரகணம் ஒண்ணு. திதியே நல்லா இல்லை.
அவன் நம்பர்லாம் என்கிட்ட இல்லையே. வாங்கி
பிரதாஜ விஜய விஜரோகதாய விஜரூபண திதியே மாறி அமையுது.
பூஜை சாமான் வாங்க போகிறேன்.
திதி விங்கலே மாறி அமையுது.
நீ போய் என் பைக்கு போட்டு போட்டு பாருங்க. ஓ எடுத்தாரு வரேன், ஒரு நிமிஷம் வரேன்.
எங்களாலதான் இப்போ
ஐயா, என் வண்டி வாங்கி போனாங்களே, அவங்க தெரிஞ்சவங்க நிற்காங்களா? யாரு?
ஆயா வண்டி எங்க வண்டி இருக்குது ஐயா.
இரு இரு இருமா இருமா இருமா. யார் ஐயா அது? இரு ஒரு நிமிஷம் இருமா. ஐயா, நான் சாவி கொடுத்து போனாங்க அந்த டைம் தான் போனாங்களே, அவங்க யாரும் இருக்காங்க, நிற்காங்களா?
ஆ இங்கே இருங்க.
யாரு?
புனி புனிதா புனிதா ஆண்டி.
அருகம்புல் மாலை கட்டி விநாயகர் விளக்கு
வா அம்மா, வண்டி வாங்கி போனாங்க. என் வண்டி ஓத்துருவாங்க. எந்த வண்டி எடுத்து போனாங்க கேளுங்க.
பரிகாரம் பண்ணுடா.
என் வண்டி அங்கே தான் நிற்கிது. எந்த வண்டி எடுத்து போனாங்க தெரியலையே.
சாவி நீங்க தானே கொடுத்தீங்க.
நானா கொடுத்தேன், ஏதோ வண்டி போட்டு எடுத்து போயிட்டாங்க. அவங்க வண்டி காணுமாங்க. ஓப்பன் என்ன போயிட்டு உங்களுக்கு?
அதுல பேர் எழுதிருக்கு ஹேமா.
இல்ல இல்ல வரேன்.
ஏமா
இல்லைம்மா, என் வண்டி எடுத்து வந்து வேற வண்டி எடுத்து போயிட்டாங்க. அவங்க வண்டி காணும் கையில் இருக்கிறாங்க. வண்டி நம்பர் கூட சொல்லுங்க.
ஒன் சிக்ஸ் ஃபோர் ஜீரோ நான் வந்து காலையில சாமி சந்தோஷமா இருந்தது. அம்மா பொண்ணு பத்துன்னு ஆயிடுச்சு.
வேற
வண்டி தூக்கி போயிட்டாங்க. அதெல்லாம் யாரும் எடுத்துன்னு போக மாட்டாங்க. எடுத்துன்னு போனா அம்மா நான் அம்மான்ற.